ஹாய் மக்களே, சுவையான போட்டி குழம்பு செய்யலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக சுவையாக செய்யலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாம் இதை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஒரு மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இரநூறு கிராமு வெங்காயம் போட்டிருக்கேன், நூறு கிராமு பூண்டு போட்டிருக்கேன், தக்காளி நூறு கிராம் போட்டிருக்கேன். தக்காளி அதிகமாக போடக்கூடாது, டேஸ்ட் வராது. மஞ்சத்தூள் மண் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டிருக்கேன். பூண்டு தோல் உரித்து எடுத்துக்கணும். இப்போ நான் இது காட்டுறது எல்லாம் ஃபுல்லாக நீங்கள் அரைச்சி தனியாக எடுக்கிறது. இந்த பேஸ்ட்டு தனியாக, இந்த ஒரு மூடி தேங்காய் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு இது எல்லாம் போட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ஃபுல்லாக தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் நம்ம. இப்போது நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது மாதிரி பேஸ்ட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இந்த ஒரு மூடி தேங்காவை அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இது கொஞ்சம் க்ரீனியஸாக இருக்கும். இதை மட்டும் நம்ம லாஸ்ட்டில் தான் ஊற்றணும். இப்போது ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். இந்த இது எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ச சமையல் செய்ய ஆரம்பிக்கலாம். போட்டி குழம்பு, ஆட்டு ஈரல், சூ சாரி. இப்போ இதை அரைச்சி வச்சாச்சு. நம்ம தோட்டத்தில் இருக்கிற பச்சை மிளகாவை பறிச்சுக்குவோம், ஹால் பைசியும் பறிச்சுக்குவோம். எல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். போயிட்டு நம்ம தோட்டத்துலேருந்தே பறித்து செய்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா, ஹால் பைசி. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம். நான் என்னென்ன போடுறேன்னு த தவறாமல் பார்த்துக்கோங்க. ஹால் பைசியும் பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். நார்மலாக போடுறது தான், இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இது போல் செய்யுங்க. புதுசாக சமைக்கிற ப ஒரு சின்ன பசங்க ஒரு மேரேஜ் ஆகிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ஸோ கண்டிப்பாக தெரியாது. என் ஏன்னா எனக்கே சாதம் வடிக்க தெரியாது தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அதனால் சொல்கிறேன். இப்போது வந்து இதை இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்ச விழுது, இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்ச பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டே காட்டினேன், அதுதான் இது. இதை எடுத்து கொட்டி நல்லா கலந்து விடணும். அடி பிடிச்சிக்கும் கண்டிப்பாக. இது அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து அடி பிடிக்காமவும் இருக்கும், நீங்கள் வந்து இந்த பச்சை வாசனையும் போகும். அதனால தான் அந்த சால்ட்டு இதிலே இப்போ போட்டுடணும். நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாமே ஒன்றா வச்சுருக்கேன். இதை எடுத்து கொட்டி கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நான் தனி மிளகாத்தூள் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டு வரும். அதனால் நான் தனி மிளகாத்தூள் தான் போடுவேன். கலரும் வரும், நல்லாவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடி கொஞ்ச நேரம் விட்டிங்கனாவே அடி பிடிச்சிக்கும். அடி பிடிக்காமல் கலந்து விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு முறை நான் ஸ்கிப் பண்ணி தான் கலந்து விடுறேன். இது மாதிரி கலகட்டும்னு சொல்லிட்டு கலந்து விட்டுட்டு இருக்கேன். இப்போது இதை வேக வச்சு தனியாக எடுத்துட்டேன். இந்த ஆட்டு போட்டி அதை வந்து அவங்களே எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதை எடுத்து கொட்டிக்கலாம். இதில் எடுத்து கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பத்தாதுன்னு மஞ்சத்தூள் போடலாம். மஞ்சத்தூள் போட்டேன், அது பத்தாது, கொஞ்சம் கம்மியாக போட்டேன். போயிட்டு எடுத்துகிட்டு வந்து இன்னொரு முறை போடுறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை போட்டு உங்கள்கிட்ட காட்டிடணும் இல்லையா, அதனால் அது கொஞ்சோண்டு போட்டேன். அப்புறம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். நானே வீடியோ எடுக்கிறேன், நானே எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ தான். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கினேன். உங்களுக்கு தேவைன்னா நல்லா திக்னஸாக வரும். நீங்கள் கடல தேங்காய் இதெல்லாம் எதையுமே ஊற்றாதீங்க. கடல தேங்காயெல்லாம் கடல ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் கடல மட்டும் தயவுசெய்து ஊற்றாதீங்க, கொல கொலன்னு ஆகிடும், நல்லாவே இருக்காது குழம்பு. என் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், யாருமே இப்போ நல்லா இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் செய்யுங்க. இப்போ தண்ணி நல்லா தேவையான அளவு கொஞ்சம் நல்லாவே தண்ணி விடுங்க. நல்லா கொதித்து வரும் அது. அதுக்கு அடுத்து தான் நீங்கள் எல்லாமே போ இதுக்கு மேலே நீங்கள் நம்ம ஊற்று இப்போ இப்போ அரிசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை பாருங்கள், தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுப்பேன். இதை எடுத்து நம்ம அதில் கொட்டிக்கணும். கொட்டி கலந்து விட்டுட்டோம்னா இப்போ நல்ல குழம்பு திக்னஸ் வந்துடும். இப்போ உங்களுக்கு நல்ல கிரேவி நல்லா கிடைக்கும்.
பாருங்கள், இப்படி கலந்து விட்டுடணும். க்ரீனஸாக இருந்தாலும் நல்லா கலர் வரும், நல்லாவும் இருக்கும் குழம்பு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். மூடி வைக்கணும் நல்லா. மூடி வைக்காமல் அப்படியே விடக்கூடாது. பதமாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்துக்கு வந்ததும் அதிலேயே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கணும். கொஞ்சோண்டு புதினா இலையும் அதில் க சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், ஸ்மெல்லு நல்லா இருக்கும். நீங்கள் அது போல் கொஞ்சம் போட்டு தூவி விட்டுக்கோங்க. சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட நான்வெஜ்ஜின்ற ஸ்மெல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செய்யுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன், நீங்கள் தவறாமல் பாருங்கள். என்னோடய சேனல் கார்டனிங், குக்கிங், தெய்வீக விஷயங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.